வணக்கம். இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் தேதி நெருங்கிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டு வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள் பரப்புரைன்னு தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
நல்லா ஜோரா கை தட்டுங்க, காலையை கிளப்பிங்கப்பா.
இதுதாம்மா அந்த கல்லு.
கிரப்ட மாத்தப்பா, கதையை மாத்து.
நானாவது கல்லை காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க.
சும்மா விசில் அடிக்கடா, விசில் அடிக்க. நானா ஸ்டாலினா?
ஆர் என் ரவியை கூட எதிர்க்க முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி அவர்களே.
எனக்கா முதுகெலும்பு இல்ல, நல்ல வலுவா இருக்குதுப்பா.
பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு.
யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல.
உங்களால் ஒருபோதும் பாஜகவை விமர்சிக்க எதிர்க்க முடியாது.
அதுக்கு துணிவில்லை.
தேர்தலுக்கு நாள் நெருங்க நெருங்க வேட்பாளருங்க எல்லாம் ரொம்ப தீவிரமா பரப்புரை செஞ்சுட்டு வராங்க. அதோட வாக்காளர்களை கவர வித்தியாசமான முறையிலும் அவங்க வாக்கு சேகரிக்காங்க. அப்படி தேர்தல் களத்தில் நடந்த சுவாரஸ்யங்களை இப்ப பார்க்கலாம். செங்கல்பட்டு அடுத்த மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் காஞ்சிபுரம் திமுக வேட்பாளரான செல்வம் வாக்கு சேகரிச்சிட்டு இருந்தாரு. அப்போ ஜவுளி கடைக்குள்ள போய் பிரச்சாரம் பண்ணவரு துணி விற்பனையிலும் ஈடுபட்டாரு. திருச்சியில போட்டியிடுற அதிமுக வேட்பாளரான கருப்பையா காந்தி மார்க்கெட்ல போய் வாக்கு சேகரிச்சாரு. அப்போ கீரை விற்ற பெண்ணிடம் அதோட விலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கீரை விற்பனையிலும் ஈடுபட்டாரு. திண்டுக்கல் தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட வேட்பாளர் சச்சிதானந்தம் முத்தழகுப்பட்டி, பாறைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பரப்புரையில ஈடுபட்டாரு. அப்போ வழியில இருந்த டீ கடைக்குள்ள போனவரு பொதுமக்களுக்கு டீ போட்டு கொடுத்து அரிவாள் சுத்தி சின்னத்துக்கு ஆதரவு திரட்டினாரு. வடசென்னை அதிமுக வேட்பாளர் மனோவுக்கு ஆதரவா மணலி பகுதியில நடந்த பரப்புரையில வாகனத்துக்கு முன்னாடி வந்த பெண்கள் தாரை தப்பட்டைக்கு ஏத்த மாதிரி குத்தாட்டத்துல ஈடுபட்டாங்க.
மதுரவாயில்ல வாக்கு சேகரிப்புல ஈடுபட்ட ஸ்ரீபெரும்புத்தூர் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலுவுக்கு பாரம்பரிய கலையான சிலம்பத்தை சுத்தி உற்சாகமாக வரவேற்பளிச்சாங்க. சிலம்பத்தை ரசிச்சு பார்த்த டி ஆர் பாலு அந்த கலையை கத்துக்கணும்னு ஆசையா இருக்கிறதாகவும் தேர்தல்ல ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கத்துக் கொடுக்கும்படியும் கேட்டிருக்காரு.
சிலம்பாட்டம் கத்துக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆனா அதுக்குள்ள பார்லிமெண்ட் எலெக்ஷன் நின்றுட்டேன். என்ன செய்யறது புரியல. பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வரேன், கத்துக் கொடுங்க. என்ன? Thank you.
Petrol diesel விலை ஏறி போச்சுங்கிறத குறிக்கிற விதமா ஆரணி அதிமுக வேட்பாளர் ஜி வி கஜேந்திரன் பெட்ரோல் பங்குல வாகனங்களுக்கு பெட்ரோல் போட்டு வாக்கு சேகரிச்சாரு. நாமக்கல் தொகுதியில போய் ஈரோடு தொகுதி வேட்பாளருக்கு ஆதரவா வாக்கு கேட்டு அங்க இருந்தவங்களை எல்லாம் குழப்பி விட்டுருக்காங்க அதிமுகவோட நட்சத்திர பேச்சாளரான நடிகை கௌதமி. எல்லாரும் இது தொடர்பா சொன்னதுக்கு அப்புறம் எந்த வேட்பாளரா இருந்தா எல்லாம் நம்ம வேட்பாளர் தானேன்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க.
குமரபாளையம் சட்டசபை உறுப்பினர் மரியாதைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் தங்கமணி அவர்களே, நாமக்கல் மாவட்ட கழக செயலர் ஆமாம் ஆமா, இவர்களின் நல்லாசி பெற்ற உங்களுடைய வெற்றி வேட்பாளரான சகோதரர் ஆற்றல் அசோக்குமார் அவர்களே, மன்னிக்கணும் மன்னிக்கணும், காலையிலிருந்து ஒவ்வொரு தொகுதியும் மாறி மாறி நான் வந்து கழகத்துக்காக, கழகத்தின் அனைத்து வெற்றி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்து வரும்போது இந்த தொகுதி மாறி வந்தது. அது என் கவனத்துக்கு வரலை, மன்னிக்கவும். திரும்ப திரும்ப நான் உங்களுடைய மன்னிப்பு கேட்கிறேன்.
இந்தியாவிலேயே ஏழை வேட்பாளரான தன்னை கூட விடாம பாஜக அரசோட வருமான வரித்துறை ரெய்டு பண்றதாகவும் பாஜகவுக்கு இணங்கி போன எந்த ரெய்டுமே வராதுன்னு விமர்சிச்சிருக்காரு விசிக தலைவர் திருமாவளவன். சென்னை விருகம்பாக்கத்துல தென்சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சவரு இந்தியா கூட்டணியோட பிரதமர் வேட்பாளரா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை இருக்க திமுகவோட தாக்கம்தான் காரணம்னு தெரிவிச்சிருக்காரு.
பிரதமருக்கு மேலே குடியரசுத் தலைவர்.
அத்வானி வேண்டுமானால் வந்து வாங்கி போயிருக்க வேண்டும், அல்லது வேறு யாராவது போய் கொடுத்திருக்க வேண்டும். பிரதமர் போயிருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் திரௌபதி முர்மு அவர் வீட்டுக்கு போகிறார். அந்த காட்சி ஒரு படம் வெளியிடுகிறார்கள். அதிலே அத்வானியும் மோடியும் உட்கார்ந்திருக்கிறார்கள், திரௌபதி முர்மு நின்று கொண்டிருக்கிறார். இதற்கு என்ன பொருள்? அவர் பெண்மணி என்பதாலா, அல்லது அவர் கைம்பெண் என்பதனாலா, அல்லது அவர் பழங்குடியை சார்ந்தவர் என்பதனாலா என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவரா இல்லையா? அவருக்குரிய புரோட்டோகால் அடிப்படையிலான மரியாதையை தர வேண்டுமா வேண்டாமா? யோசித்து பாருங்கள். இந்த இடத்திலே திரௌபதி முர்முவை அவர்கள் அவமதிக்கவில்லை தோழர்களே, அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கிறார்கள். அந்த கான்ஸ்டிடியூஷன் தானே சொல்லுது, அது பத்தி பிரச்சனை இல்லை. கான்ஸ்டிடியூஷன் நாங்கள் மதிக்க மாட்டோம். ஏன் ஏன் கான்ஸ்டிடியூஷனை மதிக்க மாட்டோம்? இந்த நாட்டுக்கு ஒரு ஸ்டேட் ரிலீஜன் வேண்டும், அதுதான் அவங்களுடைய ஒரே போராட்டம். அவ்வளவு பெரிய யுத்தம் அவர்கள் நடத்துவதற்கு அதுதான் காரணம். மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடிப்பதற்கு அதுதான் காரணம். மூன்றாவது முறையாக வந்தால் அவர்கள் செய்ய போவது அதுதான். காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதெல்லாம் ஒரு புறம், அவர்களுக்கு காங்கிரஸ் இல்லாத பாரதம், திராவிட கழகங்கள் இல்லாத தமிழகம், இதுதான் அவங்க கோரிக்கையை, அவங்க முழக்கங்களே. திமுகவை ஒழிப்பதற்கு எவன் எவனோ புறப்பட்டான், புறப்பட்டவன் எல்லாம் காணாமல் போனான். அதுதான் வரலாறு. தமிழ்நாட்டு அரசியல் திமுகவை அழிப்பதற்கென்றே நடத்தப்பட்ட தேர்தல், அது வியூகங்கள் தான், போர் வியூகங்கள் தான். ஒரு நீண்ட நெடிய அரை நூற்றாண்டு கால அரசியல் வரலாறு திமுகவை எதிர்த்து, திமுகவை குறிவைத்து நடத்தப்பட்ட அரசியல் தான்.
குக்கரை பார்த்திருக்கீங்கல்ல, இந்த பாலெல்லாம் வைப்பீங்களே, நம்ம வேட்பாளரோட முகம் மாதிரி குண்டா இருக்குமேனு சின்னத்தை மக்கள் கிட்ட பதிய வைக்கிறதுக்காக என்னவெல்லாமோ வித்தியாசமா பேசி பரப்புரையில ஈடுபட்டுட்டு வராங்க தேனி வேட்பாளரான டிடிவி தினகரனோட மனைவி அனுராதா. பரப்புரையில அவங்க பேசின சில காட்சிகளை இப்ப பார்க்கலாம்.
குக்கர் சின்னம் ஆர்கே நகர்ல வெற்றி பெற்ற சின்னம், அமோக வெற்றி பெற்ற சின்னம். தெரியும்ல உங்களுக்கெல்லாம்? அந்த சின்னம் அங்க அப்ப போடும்போது அந்த பட்டனே தேஞ்சிருச்சான். ஆபீசர்லாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு தேனி தொகுதியில் இந்த முறை அதே மாதிரி அமோக வெற்றி பெற வைக்கணும். தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல அவரை குக்கர் சின்னத்துல ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கணும். குக்கர் சின்னத்துல போடுற ஒரு ஒரு ஓட்டும் குக்கர் சின்னம் உங்க வீட்டுல நீங்க பாக்குறீங்கல்ல, டெய்லி குக்கர் தான் டெய்லி காலைல பாலுக்கு வைப்போம், சாதம் வைப்போம். அப்ப நீங்க இவரை தானே நினைக்கணும். ஏன்னா அந்த குக்கர் மேல தான் அவர் முகமும் இருக்கு. குண்டா குக்கர் மேல தான் அவர் முகமும் இருக்கு. குண்டா இருக்கா?
அவர் அதை பாக்குறப்ப உங்களுக்கு ஞாபகம் வரணும், அதுக்காக சொன்னது.
ஆண்டிப்பட்டியில் அதிமுகவுக்கு ஆதரவா வாக்கு சேகரிப்புல ஈடுபட்ட நடிகர் கார்த்திக் எம்ஜிஆரை பற்றி பேசாததால அதிமுக தொண்டர்கள் கண்டிச்சதால கூட்டத்துல சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அதே கூட்டத்துல அழகிய லைலா பாட்டை பா பத்தி பேச சொன்ன தொண்டரு ஹிந்தியில வாக்கு சேகரிச்ச கார்த்திக்கு மைக் திருடு போனதுன்னு ஏராளமான சுவாரஸ்யங்கள் அரங்கேறிச்சு. அது என்னெல்லாம்னு இப்ப பார்க்கலாம்.
தேனி அதிமுக வேட்பாளரை ஆதரிச்சு அதோட கூட்டணியில இருக்கிற மனித உரிமை காக்கும் கட்சியோட நிறுவன தலைவரும் நடிகருமான கார்த்திக் ஆண்டிப்பட்டியில வாக்கு சேகரிச்சாரு. பிரச்சார வாகனத்துல நின்னு ரொம்ப தீவிரமா கார்த்தி பேசிட்டு இருந்தப்போ கீழே இருந்த ஒருத்தரு அழகிய லைலா அழகிய லைலான்னு கத்துனாரு.
ஆ,
இத கேட்டு திகைச்சு நின்ன கார்த்திக் முதல்ல ரெட்டை இலையில ஓட்டு போடுங்க, அப்புறம் அழகிய லைலாவை பார்க்கலாம்னு சமாளிச்சாரு.
அழகிய லைலா. அதுக்கு முன்னாடி நம்ம அன்பு சகோதரர் திரு நாராயணசாமி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வாழ்க்கையில நீங்க எல்லாம் வெற்றி பெறணும். அதுக்கப்புறம் அழகிய லைலாவை வச்சுப்போம்.
தொடர்ச்சியா பேசின கார்த்திக் எனக்கு நாலு மொழிங்க தெரியும்னு சொல்லிட்டு திடீர்னு ஹிந்தியில பேச தொடங்கிட்டாரு. அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒருத்தரும் ஹிந்தியில பதில் பேச தேனி வேட்பாளருக்கு ரெட்டை இலையில ஓட்டு போடுங்கன்னு ஆண்டிப்பட்டியில நின்னுக்கிட்டு ஹிந்தியில வாக்கு சேகரிச்சாரு கார்த்திக்.
सबका क्या आप आप मांगते हैं? क्या मांगते हैं आप? आपको क्या चाहिए बोलिए। हाँ, वही डालिए आपका वोट, हम जीतेंगे।
மோடி தமிழ்நாட்டுக்கு வரதை விமர்சிச்ச கார்த்தி தன்னோட பேச்ச முடிக்க போனாரு. அதிமுகவுக்கு ஆதரவா பேச வந்த அவரோட பேச்சுல எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பத்தி எதுவுமே பேசாததால கடுப்பான அந்த கட்சி தொண்டர் ஒருத்தரு அவங்கள பத்தி பேச சொல்லி கத்துனாரு. இதுக்கப்புறம் எம்ஜிஆர் பத்தி கொஞ்ச நேரம் பெருமையா பேசினாரு கார்த்திக்.
சிலமட்டியில இந்த குழந்தைங்களை தூக்குனேன்ல, அந்த மாதிரி என்னை தூக்கி வளர்த்தவர் அவர். ஒரு தடவை சத்யா ஸ்டுடியோக்கு நான் போறேன், அப்படியே அழகா தூக்கி போட்டது எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. நைட்டு பத்து மணிக்கு வீட்டுக்கு வருவார். அப்பா படம் நடிக்கும் போது வருவார். வந்து வீட்டில் உட்காந்து நைட்டு பத்து மணிக்கு, நாங்கெல்லாம் அப்போ குட்டி குட்டி பசங்க, வந்து பால் சாப்பிட்டு தான் போவார். அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதுக்கப்புறம் அவர் முதல்வர் ஆன பிறகு நான் போய் சந்திச்சிருக்கேன், அது வேற கதை, அது அப்புறம் சொல்றேன்.
ஒரு வழியா கிளம்புன கார்த்திக்கிட்ட நீங்க பாடிட்டு தான் போகணும்னு அவரோட ரசிகர்களாம் ஒரே அடம் பிடிக்க வெத்தலை போட்ட ஷோக்குல பாட்ட கார்த்தி பாட பக்கத்துல இருந்த அதிமுக வேட்பாளர் கைத்தட்டி அதை ரசிச்சாரு.
போட்டாலே ஜகதாப்பன் அமர கானா பாட்ட கேட்டாலே கிருகிருக்கும். நான் வெத்தலை போட்ட ஷோக்கில்ல போடு வெத்தலை போட்ட ஷோக்கில்ல நான் ஜப்பன குத்துன மூக்கில் அட வந்தது வாடு ரத்தம் இது அமர மனசு சுத்தம் வர வழி இறக்காம வந்து நின்னா சிறக்கும் அமரம் பேர சொன்னாத்தானே வாக்கு வந்து பறக்கும்.
இதுக்கிடையே கார்த்தி பேசுறப்போ அவரோட மைக்கு பழுதானதால வேற ஒரு மைக் தரப்பட்டுச்சு. அவரு பேசி முடிச்சு அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம்தான் மைக் திருட்டு போனது தெரிய வந்துச்சு. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாத ஒளி ஒளி அமைப்பாளரு அந்த மைக்ல சிப் இருக்கு, யார் எடுத்திருந்தாலும் கொடுத்துடுங்கன்னு மிரட்டிலாம் பார்த்தாரு. ஆனா மைக்கை எடுத்தவங்க எந்த மிரட்டலுக்கு அசராத நிலையில அங்கிருந்து சோகமா கிளம்புனாரு அவரு.
பா மைக் கொண்டு போனா கொண்டு வாங்கப்பா, எங்க போனா கண்டுபிடிச்சிருவாங்க. பாத்து மைக்க பாருங்க, வந்து கொண்டு போய் கொடுத்துருங்க.
ராமநாதபுரத்துல போட்டியிடுற முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர்களை குழப்புற விதமா ஐயா ஓபிஎஸ்ன்னு போட்டு சின்னத்தை மட்டும் மாத்தி சுயேட்சை வேட்பாளர்களான மத்த பன்னீர்செல்வங்க சார்பா ஒட்டப்பட்ட தொகுதி முழுக்க போஸ்டருங்க ஒட்டப்பட்டிருக்கு. இது தேர்தல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா? வாங்க பார்க்கலாம்.
பாஜக கூட்டணியில முட்டி மோதி கடைசியா ராமநாதபுரம்னு ஒரே ஒரு தொகுதியை மட்டும் பாஜக தலைமை ஒதுக்க அங்க சுயேட்சையா போட்டியிடுறாரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். இந்த தேர்தல்ல ஜெயிச்சிட்டா ரெட்டையலையும் அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து தன்கிட்ட வந்துடும்னு அவர் ஒரு கணக்கு போட்டு தேர்தல் வேலைய பார்க்க பன்னீர்செல்வங்கிற பேர்லயே இன்னும் ஐந்து பேரு ராமநாதபுரம் தொகுதியில களமிறங்கினாங்க. அதோட ஓ பன்னீர்செல்வம் கேட்ட வாழி சின்னத்தை வேறொரு பன்னீர்செல்வம் கேட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. ஆனா இத பத்தியெல்லாம் பெருசா கவலைப்படாத மாதிரி வாக்கு சேகரிப்புல ஈடுபட்ட ஓ பன்னீர்செல்வம் எத்தனை பன்னீர்செல்வம் வந்தாலும் எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு போற இடமெல்லாம் சொல்றாரு.
இப்ப என்னன்னா, நிறைய பன்னீர்செல்வம் வந்தாங்க வேட்புமனுல, உங்களுக்கு தெரியும்ல? எத்தனை பேரு? என்னை சேர்த்து ஆறு பேரு. நான் என்னென்ன மூன்று சின்னங்களை குறிப்பிட்டிருந்தேனோ அதையே தான் அந்த ஐந்து பேர்களும் திருட்டுத்தனமா பார்த்து அவர்களும் வேட்புமனு சொல்லியிருக்காங்க. ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒரு சின்னத்தை இரண்டு பேர் கேட்டால், அதற்கு மேற்பட்டவர்கள் கேட்டால் குலுக்கு சீட்டு போட்டுதான் எடுத்து தேர்ந்தெடுப்பார்கள்.
ஆனா இப்போ தொகுதியில பல இடங்கள்ல ஒட்டப்பட்டு இருக்கிற போஸ்டருங்களால ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளருங்க கலக்கத்துல இருக்காங்க. ஐயா ஓபிஎஸ்க்கு அப்படின்னு ஆரம்பிச்சு ஒட்டியிருக்கிற போஸ்டர்கள்ல அந்த சுயேட்சை வேட்பாளருங்க போட்டியிடுற வாளி, திராட்சை, கரும்பு விவசாயி சின்னங்கள் மட்டும் மாற்றப்பட்டிருக்கு. மத்தபடி ஒரே மாதிரியான வார்த்தைகள் தான் இடம்பெற்றிருக்கு.
வேட்பாளரோட எந்த புகைப்படமும் இல்லாம இருக்கிற போஸ்டரால இது எந்த ஓபிஎஸ்ன்னோ முன்னாள் முதல்வர் ஓபிஎஸோட சின்னம் எதுன்னோ வாக்காளர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும்னு அவரோட ஆதரவாளர்கள் கலங்கி போய் இருக்காங்க.
ஒரு சீட்டுக்குன்னு போய் கட்சியை அடகு வச்ச ராதிகா சரத்குமாருக்கு பாஜகவோட கொள்கை, தத்துவம், அந்த கட்சியோட தலைவர், நிறுவனர் இப்படி எந்த தகவலாவது தெரியுமான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார். விருதுநகர் தொகுதிக்கு உட்பட்ட திருமங்கலத்துல தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் ஆதரிச்சு அவர் வாக்கு சேகரிச்சாரு.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில அவரிடத்திலே நான் கேட்கிறேன், அவர் வருகிற போது அவர் கூட்டணி சேர்ந்திருக்கிறாரே, அந்த பிஜேபி கட்சியினுடைய கொள்கை என்ன, தத்துவம் என்ன, கோட்பாடு என்ன, கட்சியினுடைய தலைவர்கள் யார், நிறுவன தலைவர் யார் என்று ராதிகா சரத்குமார் சொல்லிவிட்டால் அவங்க இப்ப சொல்றாங்க அட்டிகா விளம்பரத்துல ஏமாந்துட்டே சரத்குமார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கட்சியவே அடமானம் வைத்து ஒரு சீட்டு ஒற்றை சீட்டுக்காக வந்திருக்கின்றார்கள். ஆனால் தம்பி விஜய பிரபாகரன் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள், இளைஞனாக இருக்கிற நான் உங்களுக்காக உழைக்கிறேன் என்று சொல்கிற விஜய பிரபாகரன் அவர்களுக்கு நாம் கொத்து முரசு சின்னத்திலே நாம் வாக்களிக்க வேண்டும்.
அதிமுக தொண்டருங்க எல்லாம் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு உங்க ஓட்டை வீணாக்காம பாமகவுக்கு போடுங்கன்னு சொல்லி அதிமுகவோட அதிருப்தியை சம்பாதிச்சிருக்காரு பாமக தலைவரான அன்புமணி. சேலம் பாமக வேட்பாளர் அண்ணாதுரைக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்ச அவரு தெரிவிச்ச கருத்துக்களை இப்ப பார்க்கலாம்.
அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள், உங்கள் வாக்குகளை நீங்க வீணாக்காதீங்க. அதிமுக பொறுத்தவரை நீங்க தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியே கிடையாது, இந்தியாவிலையும் ஆளுங்கட்சியாக கிடையாது, உங்களுக்கு கூட தேசிய கட்சி கூட்டணியும் கிடையாது, உங்களுக்கு பிரதமர் வேட்பாளரும் கிடையாது. இந்த தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. உங்களுடைய எதிரி திமுக. திமுகவை நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்றால் நீங்கள் பாமகவுக்கு ஓட்டு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, திமுகவை வீழ்த்தலாம், உங்க பழியை தீர்த்துக்கலாம். அதனால உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோளை நான் பார்க்கின்றேன். நான் ஏன்னா இப்போ இருக்கிற அரசியல் மிக மோசமாக இருக்கு.
தேர்தல் நெருங்கிட்டதால கோடை வெயிலை விட தமிழ்நாட்டுல தேர்தல் களத்துல தான் அதிக அனல் அடிச்சிட்டு இருக்கு. இனி வர நாட்களை நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
நல்லா ஜோரா கை தட்டுங்க. காலையை கிளப்பிவுங்கப்பா.
இதுதாம்மா அந்த கல்லு.
கிரப்ட மாத்தப்பா, கதையை மாத்து.
நானாவது கல்லை காட்டினேன், இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்திருக்காரு பாருங்க.
நானா ஸ்டாலினா?
ஆர் என் ரவியை கூட எதிர்க்க முதுகெலும்பு இல்லாத பழனிசாமி அவர்களே.
எனக்கா முதுகெலும்பு இல்ல, நல்ல வலுவா இருக்குது.
பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு.
யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல.
உங்களால் ஒருபோதும் பாஜகவை விமர்சிக்க எதிர்க்க முடியாது.
அதுக்கு துணிவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.